வாஸ்து கன்சல்டன்ட் சென்னையில இருந்து இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதம் பாத்தீங்கன்னா நம்ம அந்த ஐப்பசி மாதம் பழங்களை தான் பாத்துக்கிறோம் அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் பொதுவா என்னன்னாக்க ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய விழாக்கள் உள்ள மாதம் ஏன்னா இந்த மாதத்துல தான் பார்த்தீங்கன்னா தீபாவளி பசங்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம் இப்போ பட்டாசு வாங்கி தருவாங்கன்னு சொல்லிட்டு ஏன்னா இந்த மாதம் நிறைய பலகாரங்கள் எல்லாம் செய்வாங்க நிறைய ஸ்வீட்ஸ் நிறைய இனிப்பு பலகாரங்கள் இந்த மாதத்துல நிறைய இருக்கும் அதே போல் நல்லா பார்த்தீங்கன்னா நல்ல அந்த முறுக்கு அதிரசம் ஒட்டவாட்டன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வருத்த உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துப்போம் மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் எல்லாருக்கிட்டே ஒரு மகிழ்ச்சி வந்து இந்த காலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி இருக்க தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க நிறைய பேர் பண்டு போட்டிருப்பாங்க இது எல்லாமே இந்த கால இந்த மாதத்தை வந்து சிறப்பிக்க கூட ஒவ்வொரு காரணம் இருக்கு அதே போல தான் பாத்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் பாத்தீங்கன்னா நிறைய கிரக மாற்றங்களும் இருக்கு ஏன்னா இந்த பகவான் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க அதிசாரமாக கடகத்துல வர்றாரு ஐப்பசி மாதம் தொடக்கத்துலயே வந்துடுறாரு மேலும் பாத்தீங்கன்னா புதன் பகவான் பாத்திங்கன்னு வச்சுக்கோங்க இந்த ஐப்பசி மாதத்துல பாத்தீங்கன்னா விருட்சகத்துக்கு போறாரு துலாத்துல இருந்து விருட்சகத்துக்கு போறாரு மேலும் செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் துளாராசில இருந்து விருச்சகத்துல போய் ஆட்சியா குறப்படுறாரு மேலும் பாத்தீங்கன்னா வச்சுக்க சுக்ர பகவானோட பயிற்சியும் இருக்கு ஏன்னா சுக்கர பகவான் பார்த்தீங்கன்னா நவம்பர் ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா கண்ணிலிருந்து துலாத்துக்கு வர்றாரு ஆட்சியா மேலும் சூரிய பகவான் பாத்தீங்கன்னா ஐப்பசி மாதம் எப்போதும் துளாராசில இருப்பார் ஏன்னா துளாராசில சூரிய பகவான் நீசம் சோ இப்படி இவ்வளோ கிரக மாற்றங்கள் இந்த மாதத்தில் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்துல ஆரம்ப கட்டங்களில் நிறைய நற்பலன்களில் மாலை பாதிக்கு அப்புறமா சில நற்பலன்கள் குறையவும் வாய்ப்பு இருக்கு சில ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் நற்பலன்கள் கொஞ்சம் கம்மியா இருக்கும் மாலை ஒரு ஃபிஃப்டி ஒரு மாத நடுவுல அப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சிங்க பாதிக்கு மேல பார்த்தீங்கன்னா நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு பொருவாக இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எம தீபம் ஏற்றுவோம் ஏன் இந்த எம தீபம் ஏற்றணும் அப்படின்றதுக்குலாம் நிறைய விளக்கங்கள் இருக்குது ஏன்னா எம தீபம் ஏற்றி இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா காலையில் தீபாவளிக்கு காலையில் சுட சுட மட்டன் சாப்பிட்றது நல்லா காலையில் கறி சாப்பிட்றது மேலும் கங்கா ஸ்தானங்கள் காலையில் விடிய காலையில் கங்கா ஸ்தானம் செய்வோம் ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வு எல்லாமே இந்த மாதத்தில் இருக்கும் இந்த மாதத்து இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு இருக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க ஏன்னா நரகாசுரனை வதம் பண்ணதுனால நம்ம அதை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்றாங்க இங்க நரகம் என்னவே என்ன சொல்லுவோம்னா நம்ம இருட்டு குளிர்ச்சி இது ரெண்டு தான் நரகம் ஏன்னா தான் பார்த்தீங்கன்னா பயம் இருக்கும் ஏன்னா நரகத்துல பயம் இருக்கும் இல்லையா சொல்லிருப்பாங்க போட்டு ட்ரப்பாங்கன்னு சொல்லி அந்த பயம் அதே போல் குளிர்ச்சியில் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க நமக்கு உடம்பு நடுங்கி நம்மளுடைய ஒரு ரொம்ப சூழ்நிலை சோம்பலா இருக்கும் ஏன்னா இந்த ஐப்பசி மாதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இருட்டோட தன்மை அதிகமா இருக்கும் பகலோட தன்மைகள் குறையும் வெப்பத்தோட தன்மை காத்துலயே பாத்தீங்கன்னா ஒரு சில்லுன்னு ஒரு சில்லு காற்றடிக்கும் காற்றில் பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி ஈரப்பதம் அதிகமாக இருக்கும் ஸோ அப்போ இந்த விஷயங்களை ஏன்னா இது எல்லாமே பருவ கால மாற்றம் பருவ கால மாற்றங்களுக்கு ஏற்றாபடி நம்மளுடைய வாழ்க்கை முறையில் சில மாற்றங்களை செய்து கொண்டால் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுனால தான் சில நிகழ்வுகளை அந்த பருவ கால மாற்றத்தின் தொடக்கத்தில் நம்ம செய்வோம் ஏன்னா நம்ம தீபாவளி அன்னைக்கு கங்காஸ்தானம் குளிச்சிடும் அதோடு கிடையாது கங்கா ஸ்தானம்லாம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நைட்டு எல்லாம் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு சில பேர் சாயந்தரம் தான் குளிக்கிறாங்க சோ அப்ப என்ன இந்த காலகட்டத்தில் கங்கா சானம் என்பதுக்கு குளிக்கணும் சுடுதண்ணில குளிக்கணும் ஏன்னா கங்கா சானம் என்னாவே குளிக்கிறது தான் ஏன்னா அதுக்கு பின்னாடி பெரிய கவர்னர் கங்கா சார் அப்படியே அதுக்கெல்லாம் கேட்கறது ஏன்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மருத்துவ விஷயங்கள்லாம் இருக்குது நிறைய இருக்குது ஏன்னா இந்த காலகட்டம் குளிர் காலம் இந்த காலத்தில் போயிட்டு நான் வந்து குளிர்ந்த தண்ணியில் தான் குளிப்பேனா நிறைய வாதம் சார்ந்த விஷயங்கள் வந்துடும் ஸோ அதனால் மிதமான சூடு உள்ள தண்ணியை குளிக்கணும் அப்படின்ற ஒரு அறிவியல் விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும் மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா வறண்ட உணவுகள் அதாவது இந்த காலத்தில் போயிட்டு நான் பழம் சாப்பிட்டாலும் சளி பிடிச்சிடும் ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமாக இந்த காலகட்டம் எடுக்கக்கூடாது வறண்ட உணவுகள் ஆயில் ஐட்டமா ஐட்டமாக எடுக்கணும் ஏன்னா கொழுப்பு தன்மை நம்ம உடம்புல இருந்தால் தான் குளிரை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுனால தான் வறண்ட மட்டன் சாப்பிட்றாரு மறண்டு அதை முறுக்கு அதரசம் இனிப்பு உணவுகளை சேர்த்துக் கொள்ளும் போது நம்மளுடைய உயிர் தன்மை நல்லா இருக்கும் அப்படி ஏன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நிறைய விளக்கங்கள் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க ஸோ நம்ம இது வாழ்வில் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய விளக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் எதுக்கு இந்த காலகட்டத்தில் பொங்கல் அப்ப ஏன் வந்து பொங்கல் தான் செய்கிறோம் இல்லையா அப்போ ஏன் வந்து அதரசம் முறுக்குலாம் செய்யறது இல்லை நம்ம ஸோ பருவ காலங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம் இதை தான் பாரம்பரியம் சொல்லுது ஏன்னா நம்ம இன்னைக்கு பாரம்பரிய விஷயங்களில் நிறைய மறந்துட்டோம் தீபாவளி வந்து ஒரு சினிமா பார்க்குறதோடு முடிஞ்சு போச்சு போய் புது படம் பார்த்துட்டு நாலு பட்டாசு வெடிச்சிட்டு கவனம் கவலந்தடிச்சு படுத்துக்க வேண்டியதாக இருக்கும் ஸோ இது வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வரக்கூடிய காலங்களில் எதிர் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலும் ப்ரிப்பரேஷன் ஏன்னால் மார்கழி மாதம் குளிர் தாங்க முடியாது அதுக்கான ப்ரிப்பரேஷனை முன்னாடியில இருந்து இந்த காலகட்டத்தில் நம்ம தொடங்கும் ஏன்னா அடுத்தது கார்த்திகை மாதம் அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீப ஏற்றுவோம் ஸோ வெளிச்சத்தை வெப்பத்தை அதிகம் பண்ணும் ஸோ இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே இருக்குன்ற ஒரு புரிதலோட இந்த ஐப்பசி மாத ராசி பலர்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி இருக்குன்றதான் நம்ம பார்க்க போறோம் வாங்கக்கூடிய எவ்வளோ பூச நட்சத்திரக்காரன் பூச நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்னடா இது கடந்த ஒரு நாலு மாசமா பிடிச்சி வச்ச புள்ளியாற மாதிரி அப்படியே உட்காந்து தொழிலில் போட்ட விஷயம் தொழில் நல்ல ஒரு விஷயமா ஆரம்பிச்சிருப்போம் அப்படியே பூஸ்டப்ல இருந்துக்கும் அப்படியே போட்ட கல் மாதிரி உட்காந்துருக்கும் ஒரு டெவலப்மெண்ட்டும் இருக்காது எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு நகர்வை நோக்கி பயணிக்க முடியாமல் அப்படியே உட்காந்துருக்க ஒரு சூழல் தான் இருக்கு ஸோ இந்த இந்த விஷயம் எப்போ மாறும் அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது இந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நவம்பர் மாதம் இருக்கு இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறமா பூச நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு வளர்ச்சியை நோக்கிய பாதையாக இருக்கும் இல்லைன்னா இப்போ கடந்த கால தவறுகளை சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் ஏன்னா கடந்த காலத்தில் ஓவர் பிளான் பண்ணி வச்சுருப்பேன் அந்த ஓவர் பிளான் எல்லாமே இப்போ வந்து சீரமைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் மேலும் கணவன் மனைவி உறவு என்பது நல்ல ரீதியில் இருக்கும் ஏன்னா இப்போ கொஞ்சம் ஒரு பாண்டிங் வந்து ஒரு அளவுக்கு வந்திருக்கும் மேலும் இந்த காலத்தில் தந்தையோட தந்தையோட தன்மை வந்து கொஞ்சம் சரியில்லாதனால அப்பாவாலேயே பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒரு அதுதான் இந்த தந்தைக்கு தேவையான விஷயங்களை நீங்க செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா போதும் அவரோட வேலையை அவர் பார்த்தா போதும் அவருடைய ஆலோசனையை இந்த காலகட்டத்தில் கேட்காம இருக்கிறது உங்களுக்கு பரிகாரமே சோ அதனால தந்தையோட போக்கு இந்த காலகட்டத்தில் தேவையற்ற அவர் பேசக்கூடிய பேச்சு விஷயங்கள் எல்லாமே ஒரு குறை கூறும்படியாக இருக்கும் அதுவே கணவன் மனைவி உறவை கொஞ்சம் பாதிக்கும் நண்பர்களோட உறவை பார்க்கும் தொழிலையும் பாதிக்கிறது அதனால இந்த காலத்தில் அப்பாவுக்கு தேவையான விஷயத்தை செய்யுங்க அவரை ஹாப்பியா வச்சுக்க விடுங்க அவருடைய விஷயத்த காதல போட்டுக்காதீங்க உங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்